234 சட்டமன்ற தொகுதிகளில் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தான் சிறந்து விளங்குகிறார். அவரை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். திமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் பெருநற்கிள்ளி பேச்சு.
வாக்குச்சாவடி எதிரணிக்கு விழுந்து விடுகிறது என்றால் எதிர்கட்சிக்கு ஏறத்தாழ 3060 வாக்குகள் எதிரணிக்கு கூடுதலாக போயிடும். இன்றைக்கு 500 1000 வாக்குகளை வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறது வாக்கு. எனவே PLA 2 என்பவர்கள் இந்த கடமை உணர்வை ஆற்ற வேண்டும். பணியாற்றுவர்களாக இருக்க வேண்டும். சில பேர் வீதியில வீட்டிலே சில பேர் உங்க வீட்டுக்காரர் என்ன கட்சியில இருக்கிறாருன்னு கேட்டா அந்த கரேரி எந்த கட்சியில இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும் இருக்கிற என்றால் 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தான் இந்த 2021 4 ஆண்டு காலத்தில் பொறுப்பு அமைச்சர் அண்ணன் வேலுவுக்கு நல்ல பிள்ளையாகவும் கழகத் தலைவருக்கு செல்ல பிள்ளையாகவும் இருந்து ஏராளமான திட்டங்களை இந்த தொகுதி இன்றைக்கு ரிஷிவந்தியம் தொகுதி தமிழ்நாட்டிலேயே முதன்மையான தொகுதியாக ஒரு மாநகராட்சி போல் வளர்ந்திருக்கிறது என்றால் அது உங்கள் எம்எல்ஏ வசந்தம் கார்த்தியினுடைய உழைப்பு. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இவ்வளவு பெரிய உயரத்தை இந்த தொகுதிக்கு தந்திருக்கிறார் என்றால் மீண்டும் அவரை நீங்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து 2026 நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவுதான் எதிர்கட்சிகள் நமக்கு எதிராக பிரச்சாரம் செய்தாலும் மீண்டும் 234 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும், அது வரலாறு சொல்லும். அப்படி இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பொறுப்பேற்கிற நிகழ்ச்சியை நாம் பார்க்கதான் போகிறோம். மீண்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடரும். அப்படி தொடர்கிற பொழுது இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்தி அன்றைக்கு ஒரு முக்கிய அமைச்சராக இருப்பார். இன்னும் பல திட்டங்கள் வந்து சேரும், இந்த தொகுதி வளரும். எனவே அதை நோக்கி வந்திருக்கிற நிர்வாகிகள் இணக்கமாக கைகோர்த்து மக்களோடு மக்களாக இருந்து இந்த மகத்தான திட்டங்களை எல்லாம் திரும்ப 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 எடுத்து சொல்லி எவ்ரிடே எஜுகேட்டட் என்று சொல்வார்கள். அந்த அளவில் ஒவ்வொரு நாளும் நம் கழக அரசினுடைய திட்டங்களை, ஒவ்வொரு நாளும் நமது கழக தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் செய்ததையெல்லாம் எடுத்து சொல்லி மக்களை அறிவுபடுத்துவோம், அரசியல் படுத்துவோம். தொடர்ந்து திராவிடம் ஆளும், வெல்லும், ஆரியம் வீழும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மணலூர் மக்களிடத்திலே விடைபெறுகிறேன்.
கன்னியப்பன்.